அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிலாம்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆரண்ய ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செய்யாற்றங்கரையில் மிக பழமையான ஒரு சிவன் கோவில் பல ஆண்டுகளாக சிதைந்து புதர்மண்டி காணப்பட்டிருக்கு. பல ஆண்டுகளாக அழிந்த நிலையில் இருந்த அந்த சிவன் கோவிலில் இருந்து சிவலிங்க திருமேனியும் தட்சிணாமூர்த்தி பெருமானும் மீட்டெடுத்து தற்போது அந்த இடத்துல புதியதாக கோவில்கள் கட்டப்பட்டு வருது. இந்த காடு போன்ற பகுதியிலிருந்து இந்த சிவலிங்க திருமேனியை எடுத்ததுனால இந்த சிவபெருமானுக்கு ஆரண்ய ஈஸ்வரர் என்ற திருப்பெயரில் இந்த கோவில் திருப்பணிகள் நடந்து வருது. ஊர் மக்களும் சிவனடியார்களும் ஒன்றாக சேர்ந்து ஆரண்ய ஈஸ்வரர் அறக்கட்டளை என்ற ட்ரஸ்ட் உருவாக்கி இந்த கோவில் திருப்பணிகள் செய்து வராங்க. இந்த கோவில் உத்திரமேரூர் அடுத்துள்ள அழிசூர் என்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிலாம்பாக்கம் என்ற ஊரில் ரோட்டு ஓரத்திலேயே இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்கு தற்போது திருப்பணிகள் சுற்றுச்சுவர் அமைப்பதும் தரைதளம் அமைப்பதும் கும்பாபிஷேக திருப்பணிகள் நடைபெறுவதும் கோவிலுக்கு வண்ணம் பூசுவதும் மட்டும் இந்த கோவில் திருப்பணி வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சிலாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலை பற்றி மேலும் தகவல் தெரிந்து கொள்வதற்கு இந்த கோவிலுடைய அறங்காவலர் சிலாம்பாக்கம் இந்த ஊரை சேர்ந்த கே சீனிவாசன் ஐயா அவர்களுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த கோவிலை பற்றி மேலும் தகவலை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த கோவிலுடைய கும்பாபிஷேக பணி விரைவில் முடியணும்னு சொல்லி நாமளும் சாமி கிட்ட வேண்டிப்போம். காலத்தால் மிகவும் பழமை வாய்ந்த லிங்க திருமேனி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கார். மிகப்பெரிய வடிவில் காட்சி தராரு பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து இந்த சிவபெருமானை தரிசனம் செய்யுங்க. இந்த சிவபெருமானுக்கு தினமும் நித்திய பூஜைகள் நடைபெற்று வருது. பிரதோஷ வழிபாடுகளும் நடைபெற்று வருது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஊர் மக்களும் பல்வேறு இடத்துல இருக்கக்கூடிய சிவன் அடியார்களும் தினமும் இந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்து வராங்க. ஆரண்ய ஈஸ்வரர் சிலாம்பாக்கம் இந்த கோவிலுடைய லொகேஷன் மேப் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள்.
என்னை உடையானும் ஏகமாய் நின்றானும் என்னை உடையானும் ஏகமாய் நின்றானும் தன்னை அறியாத தன்மையனும் பொன்னை சுருளாகச் செய்தனைய தூச்சடையான் வானோர்கருளாக வைத்த அவன். திருச்சிற்றம்பலம்.
ஐயா வணக்கம். என் பேர் கே சீனிவாசன். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் silambakkam village.
இங்கே ஒரு சிவன் கோயில் ரொம்ப சிதலடைஞ்சு போயிருந்தது. இது ஊர் பொதுமக்கள், மற்ற நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக இதை திருப்பணி செய்ய ஆரம்பித்தோம். ஆரம்பித்து சுமார் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டது. சிறு சிறு திருப்பணிக்கு உண்டான வேலைகளை முடிச்சுக்கினே வந்துட்டோம். கோபுரப்பணி முடிஞ்சது, அம்பாளுக்கு கோபுரப்பணி ஆச்சு. இப்போது காம்பவுண்ட் சுவர் போகிறதுக்கும் தரை போகிறதுக்கும் கும்பாபிஷேக பணிக்கோசம் நாங்கள் இருக்கிறோம். கும்பாபிஷேக செலவு மற்றும் தரை போகிறதுக்கும் சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கும் காசு இல்லாமல் நாங்கள் நிற்கிறோம். ஐயா அவங்க பெரிய மனசு பண்ணி ஆன்றோர்கள், பெரியோர்கள், சிவ தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கோயிலை திருப்பணிக்கு சீக்கிரம் நடைபெறத்துக்கு உங்களாலான உதவிகளை நீங்கள் பண்ணுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கோயில் ஆரண்ய ட்ரஸ்ட் மூலியமாக இதுவரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆரண்ய ட்ரஸ்டுடைய இதுவும் நாங்கள் தருகிறோம், கீழே போ போடுறோம். கூடுமான வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணி திருப்பணி நடக்கிறதுக்கு வழிவகை செய்யுமாறு மிக அன்புடன் உங்கள் பொற்பாதம் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். சிவாயனம் சிவாயனம்.